எல்லாருக்கும் வணக்கம். இந்த சிறிய ஜீவன்கள் பூமியில் வாழ்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு பாருங்கள். அதாவது இவங்களுக்கெல்லாம் ஒரு வீடு கிடச்சிருக்கு. வீடு கிடைச்சும் அந்த வாழ்க்கை வந்து அவ்வளோ சுலபமாக கிடையாது. வெளியில் வந்து மழை வருது, வெயில் அடிக்குது, அன்றதுக்கு ஒரு இடம் கிடச்சிருச்சு, கரெக்டு தான். ஆனாலும் இவங்களுடைய சக்திக்கு மீறி இந்த மாதிரியான துன்பங்களை வந்து அனுபவிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு நினச்சி பாருங்கள். எல்லாம் நமக்கு வந்து எல்லா வசதி இருந்தும், எல்லாம் தெரிஞ்சும், எல்லாத்தையும் தடுக்க முடியும், எல்லாத்தையும் செய்ய முடியும், நம்மக்கிட்ட எல்லா சக்தி இருக்குது, பணம் இருக்குது, எல்லாத்தையும் தேடிக்க முடியும், எல்லாத்தையும் உருவாக்கிக்க முடியும். இப்படி பல விதமாக நமக்கு வந்து எல்லா விதமான வ வசதிகள், சௌகரியங்கள் இருந்தும் நாம் வந்து சலிச்சிக்காத நாள் ஒன்றாவது இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. ஆனால் இந்த வாயில்லாத ஜீவன்கள் ஐயோ என்னால் முடியல அப்படின்னு என்னைக்காவது சொல்கிறதுக்கு கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கானா? இல்லை. ஆனால் அந்த கஷ்டத்தை வந்து அதுங்க நம்மக்கிட்ட வந்து காட்டுதுங்க, கண்ணால் சொல்லுதுங்க, முடியல, பசிக்குது அப்படின்னு நம்மளை ஒரு பார்வை பார்க்கும்போது நாம் ஏன் அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உதவக்கூடாது? ம் நம்மளை விட்டால் இந்த பூமியில் இந்த பிள்ளைங்களுக்கு உதவுறதுக்கு யார் இருக்காங்க? நீங்களே சொல்லுங்கள்.